ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீட்டோட சைஸ் பார்த்தீங்கன்னா 19 அடிக்கு 43 அடின்ற சைஸில் இருக்குது. ஸோ அகலத்தில் கொஞ்சம் சின்னதாக இருக்குது, லென்த்தில் கொஞ்சம் பெரிய சைட்டுங்க இது. ஸோ இவங்களோட ரிக்குவயர்மெண்ட் பார்த்தீங்கன்னா 19 ஃபீட்டுக்கு 43னா 817 ஸ்கொயர் ஃபீட் வருது. 3 பெட்ரூம்க்கான ஆப்ஷன் கேட்டிருக்காங்க. பின்னாடி ஒரு பேக் டோருக்கான வியூவும் வேணும்னு கேட்டிருக்காங்க. ஒரு காமன் டாய்லெட், ஒரு அட்டாச் டாய்லெட், ஒரு பூஜை ரூம் இருந்தால் இன்னும் கூட நல்லாயிருக்கும்னு கேட்டிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு தகுந்த ஒரு பிளான் தாங்க இது. ஸோ மெயின் என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா 2 ஸ்டெப்புக்கான ஆப்ஷன் கொடுத்து மெயின் என்ட்ரன்ஸ் 4 அடிக்கு 4 அடி 2 இன்ச்சுன்ற சைஸில் இருக்குது. பூஜை ரூம் பார்த்தீங்கன்னா அவங்க கேட்ட மாதிரியே கொஞ்சம் ஸ்பேஷியஸான பெரிய பூஜை ரூம், 3 அடிக்கு 4 அடி. இங்கே ஒரு ஸ்டெப்பு மாதிரி வச்சு கிரேனைட் லுக் கொடுத்தோம்னா லுக் வைஸில் பார்க்க ரொம்பவே நல்லாயிருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா இங்கேருந்து லெஃப்ட் எடுத்தோம்னா கிச்சன் தாங்க. 10 அடிக்கு 6 அடின்ற சைஸில் இருக்குது. இந்த கிச்சனோட ஸ்லாப் எல் டைப் மாதிரி கொடுக்காம இந்த மாதிரி சி டைப் மாதிரி கொடுத்தீங்கன்னா லுக்கில் நல்லாயிருக்கும். இங்கே கேஸ் ஸ்டவ், இங்கே சிங்க்கு, இங்கே மிக்சி கிரைண்டர்லாம் கொடுத்துக்கிறதுக்கு, ஃப்ரிட்ஜெல்லாம் கொடுக்கறதுக்கு நல்லாவே கன்வீனியண்ட்டான ஒரு சைஸ் தான். லிவிங் ஹாலை பொறுத்தளவுக்கு ரொம்ப பெரிய சைஸ் எல்லாம் வேணும் அப்படின்னு கேட்கல, கொஞ்சம் சின்னதாக இருந்தாலும் பரவாயில்ல. பெட்ரூம் வந்து 3 பெட்ரூம்க்கான ஆப்ஷன் வேணும்னு கேட்டிருக்காங்க. ஸோ அதுக்கான தகுந்த மாதிரி 8 அடி அளவுக்கான அகலம் இருக்குது. லென்த் பார்த்தீங்கன்னா 13 அடி 6 இன்ச்சுன்ற சைஸில் இருக்குது. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சோஃபா பிளான் பண்ணும்போது இங்கேயும் இங்கேயும் சோஃபா பிளான் பண்ணிவிட்டு இங்கே டிவி கேபினெட் வந்து பிளான் பண்ணுறதுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்கும். ஸோ டிவிக்கான போர்ஷனை வந்து நம்ம இந்த இடத்துல கொடுத்துக்கலாம். இந்த பாத்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா நல்லாவே கன்வீனியண்ட்டான ஒரு சைஸ் தான். 3 அடி 8 இன்ச்சுக்கு 8 அடின்ற சைஸில் இங்கே பார்த்தீங்கன்னா கமோடு, இங்கே ஷவர், இங்கே ஒரு வாஷ் பேசனுக்கான பாயிண்ட் கொடுத்துடலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த சின்ன பேசேஜ் ஒரு 3 அடி 3.5 அடின்ற சைஸில் வந்து இங்கே பேசேஜ்க்கான ஆப்ஷன் இருக்குது. இந்த பேசேஜ்லேருந்து வந்தாங்கன்னா ஃபஸ்ட் பெட்ரூம் தான். இந்த பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா 14 அடி 2 இன்ச்சுக்கு 7 அடி 9 இன்ச்சுன்ற சைஸில் இருக்குங்க. இங்கே விண்டோக்கான ஆப்ஷன் கொடுத்து மீதி இருக்கிற ஸ்டெப்பில் ஒரு வார்ட்ரூப்க்கான ஆப்ஷனை பிளான் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் பெட்ரூம். இந்த பெட்ரூமோட சைஸுமே பார்த்தீங்கன்னா ஒரே சைஸ் மாதிரி 14 அடி 2 இன்ச்சுக்கு 7 அடி 2 இன்ச்சுன்ற சைஸில் இருக்கும். ஸோ இந்த பெட்ரூம்லேயுமே வந்து இந்த இடத்துல ஒரு விண்டோ கொடுத்துட்டு மீதி ஸ்பேஸை வந்து வார்ட்ரூப்க்கான ஆப்ஷன் வந்து பிளான் பண்ணிக்கலாம். அடுத்தது லாஸ்ட் ஒரு பெட்ரூம்க்கான வியூ இருக்குது. இந்த பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா 10 அடிக்கு 10 அடின்ற சைஸ் இருக்குது. வித் அட்டாச் பாத்ரூம் 3 அடி 5 இன்ச்சுக்கு 6 அடி 8 இன்ச்சுன்ற சைஸில் இருக்குது. இங்கே ஷவருக்கான ஆப்ஷன் கொடுத்து இங்கே ஒரு சின்னதான வாஷ் பேசன் பாயிண்ட் கொடுத்துடலாம். அது போக அவங்க கேட்ட மாதிரி ஒரு பேக் டோருக்கான வியூவும் கொடுத்தாச்சு. இதுதான் கம்ப்ளீட்டான ஒரு பிளான். இந்த வீட்டோட பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.